ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினம்ங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுகிற நண்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நான்காம் இடத்துல ராசி அதிபதி சூரியனுடன் மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சந்திரன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே நாலாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ராசி அதிபதியுடன் சேர்ந்து இருக்கிறது. இன்றைய தினம் ராசியை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இது நல்ல யோகமான அமைப்பு. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் நல்ல நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சூழல் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சுற்றுச்சூழல் காரணமாக மனதளவில் நல் மாற்றங்கள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் புதிதாக ஏதாவது அசைய சொத்துக்கள் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா இப்பொழுது புதிதாக அசைய சொத்துக்கள் உங்களால் வாங்க முடியும். அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல சூழல் இப்பொழுது அமைந்திருக்குங்க. அதனால சொத்து சேர்க்கை ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் உங்கள் மனதில் உதயமாகக்கூடிய ஒரு சிறந்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு எங்க போனாலும் சரிங்க, மதிப்பு மரியாதை கெத்து கண்டிப்பாக உயருங்க. அந்தஸ்து கூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்துல கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அது தாராளமாக ஏத்துக்குங்க. அதுக்கு நீங்க வந்து மறுப்பு தெரிவிக்க கூடாதுங்க. ஏன்னா பொறுப்புகள் கூட கூட உங்களுடைய முக்கியத்துவம் உங்க அலுவலக பணியில் அதிகரிக்கும். முக்கியத்துவம் அதிகரித்தால் உயர் பதவிகள் மற்றும் ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட் எல்லாமே தேடி வருங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் அதுதான். அதை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, வேண்டாம்னு சொல்லிடாதீங்க. பொறுப்புகளையும் மறுக்கக்கூடாதுங்க. உங்களது எதிர்பார்ப்புகள் பெரும்பாலானவை ஆஃபீஸில் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல தருணங்கள் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணம் சம்பந்தமான நெருக்கடிகள் எதனால் நீங்கள் அவதிப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த நெருக்கடிகள் எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது வண்டி வாகனங்களை சீர் செய்து பழுது நீக்கி இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு புதிய புதிய நபர்கள் நிறைய அறிமுகம் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக வியாபாரத்தை நீங்கள் வளர்ச்சிகரமாக முடிக்க முடியுங்க. வியாபாரம் சிறப்பாக நடைபெறக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. நீங்க சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது சமுதாய பணிகளை தன்னார்வ ப பொது தொண்டில் நீங்க ஈடுபடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. இந்த தினம் நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டடாக ஆர்வமாக நீங்க கற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
கற்றல் திறன்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதுங்க நண்பர்களே. இந்த தினம் உங்க கருத்துக்களை இதுவரைக்கும் ஏத்துக்காதவங்க, உங்க கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உங்க கருத்துக்களை தவறுன்னு சொன்னவங்க கூட இப்பொழுது எதிர்ப்புகளை விலக்கி கொண்டு உங்களது கருத்துக்களை ஆமோதிப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உங்க கருத்துக்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய சிந்தனை வளம் சூப்பராக இருக்கிறதன் காரணமாக நீங்க எங்க போனாலும் சரிங்க, அந்த நீங்க போகக்கூடிய இடங்களை நீங்க சிறப்பு பெற முடியும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு உருவாகுங்க. ஸோ அதுக்கு உங்களுடைய அந்த சிறந்த சிந்தனை வளம் வந்து காரணமாக அமையும். எனக்கு அற்புதமான ஒரு நாள். புதிய புதிய ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு உருவாகுங்க. அந்த ஐடியாக்கள் உங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உருவாகி கொண்டே இருக்கும். அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சியை உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுத் தருங்க அந்த ஐடியாக்கள். இந்த தினம் ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியுங்க. நிறைய ஓய்வு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்க தசைகளுக்கு நிவாரணம் தருவதற்கு உடலுக்கு ஆயில் மசாஜ் செஞ்சுக்கிறது நல்லதுங்க நண்பர்களே. உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்குங்க. அதன் மூலமாக நிறைய பயன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறுங்க நண்பர்களே. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட உங்க மனம் குறைந்த காதலருடன் சின்ன சின்ன விவாதங்களை ஏற்படுத்தி கொண்டு உறவுகளை விரிசலாக்கக்கூடிய அளவுக்கு அது பெரிதாக்க கூடாதுங்க. எனவே காதல் வாழ்க்கையில உங்க காதலருடன் இன்றைய தினம் வாக்குவாதங்கள் செய்யாமல் அமைதியாக இன்றைய தினத்தை கழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க நண்பர்களே. இல்லைன்னா காதல் உறவுகளை விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கு நீங்க இடம் தரக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்க பிரச்சனை பண்ணக்கூடாதுங்க. அல்லது உங்க காதலர் பிரச்சனை பண்ணாலும் நீங்க அமைதியா இருந்துறது நல்லது. தொழில்ல நிபுணத்துவம் வாய்ந்த சில நண்பர்களுக்கு கூட உங்க அனுபவங்களை இன்னைக்கு சில டெஸ்டிங் நடக்குங்க. சில சோதனைகள் உங்க தொழிலில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்க கண்டிப்பாக கடந்து வருவீங்க. நீங்கள் நினைச்சபடி ரிசல்ட்டை பெறுவதற்கு நீங்கள் முயற்சிகள் அதிகமாக செய்யணுங்க. ஸோ அதிகமான முயற்சிகள் நீங்கள் செய்வதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைகிறது. ஓய்வு நேரத்தில் தேவையில்லாத வேலைகள்லாம் நீங்கள் செய்ததுனால உங்களுக்கு ஓய்வு நேரம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சிறப்பாக ஓய்வு நேரத்தை நீங்கள் பயன்படுத்துவதற்கு நீங்கள் தகுந்த ஒரு திட்டமிடலை மேற்கொண்டு வேலை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதிகமான செலவு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதனால உங்க இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். உங்க வாழ்க்கை துணை வந்து உங்களை கண்டிப்பாங்க. அதிகமாக தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடாது அப்படின்னு அவர் கண்டிக்கிறாரு அப்படின்னா நீங்க ஏன் செலவு செய்யறீங்கிற விஷயத்தை அவருக்கு புரிய வைக்கணும். அல்லது நீங்களாக உணர்ந்து கொண்டு தவறான செலவுகளாக இருந்தால் அது வந்து நீங்க அதுக்கு மேலே செய்யாமல் அதை தடுத்து விட வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஸோ நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டால் இல்லற வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியை கொண்டு வர முடியும். இல்லை அப்படின்னா சண்டை சச்சரவுகள் இன்னைக்கு அதிகமாகி உங்களுக்கு உறவு விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால பொறுமையாக இருங்க. சண்டை போடாம உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து அமைந்து பேசி உங்களது புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல சூழல் இருக்கும், புதிய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமைகிறது நண்பர்களே. அசையாசத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலர் பயன்படுத்தலாங்க. நீல நிறம் அதிர்ஷ்ட நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி நண்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க நண்பர்களே. வாழ்க்கையில உங்களுக்கு சூழ்நிலை வந்து சிறப்பாக அமைந்து உங்க மனதிலே நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய ஒரு நாள். புதுவிதமான கண்ணோட்டம் உங்க உலக வாழ்க்கை பற்றியே உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய புதிய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. குறிப்பாக அலுவலக பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இன்னைக்கு நடக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும். பணம் சார்ந்த நெருக்கடிகள் எத்தனை நாள் இருந்திருக்கலாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு பண நெருக்கடி குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அது அற்புதமான ஒரு நாள், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உத்திரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய அறிமுகங்கள் வியாபாரத்தில் இன்னைக்கு கிடைக்குங்க. புதிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் கிடைப்பாங்க. உங்களுக்கு வண்டி வாகனங்களை சீர் செய்து பழுது நீக்கி இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. நிறைய விஷயங்கள்ல நீங்க கத்துக்கணுங்கிற ஆர்வம் பெருகுங்க நண்பர்களே. நிறைய விஷயங்கள் நிறைய செயல்பாடுகள் ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால நிறைய செயல்பாடுகளை உங்களை அறியாமல் நீங்க செய்வீங்க. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவையாக அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.